பாக்குறீங்க லைவா பாத்தீங்கன்னா நம்ம மாடல் எப்படி பராமரிச்சிருக்கோம், எப்படி ஷெட்ல மாடு இருக்கு, மேட்டை எப்படி போட்டிருக்காங்க, எப்படி மாட்டை குளிப்பாட்டுறாங்க, எல்லாமே லைவா பாக்குறீங்க.
கண்டிப்பாங்க. சரிங்க. கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி கரெக்டா நம்ம வாங்கி கொடுக்கறது பெருசு இல்லைங்கண்ணா. நம்ம வாங்கி கொடுக்க மாட்டையும் இப்படி நீங்க கொண்டு போய் பராமரிச்சீங்கன்னா நல்லா பால் கறக்குங்க.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க.
சரிங்க. ம்.
மெயின்டைன் is very important தான்.
ம்.
மெயின்டைன் கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் மாடு மாடு அந்த அளவுக்கு பால் கறவை திறன் அதிகமாக நம்ம செவலையிலேயே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ம். பார்த்தீங்கன்னா சரிங்க.
ஆறு ஆறு பல்லு, ஒன்று ஆறு பல்லு, ஒன்று கடமுளப்புங்க.
சரிங்க.
பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள பால் வருங்கண்ணா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஒரு பத்து மாடு வச்சிருக்காங்கன்னா இந்த ரெண்டு மாடு ஹெச்எஃப்லோட ஜாயின் பண்ணி இந்த ரெண்டு மாடு பால் ஊத்துனாங்கன்னா அதுல எஸ்என்எஃப் ஃபேக்ட் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஓகேங்க. ஆ.
இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது மாடு இருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
எல்லா குவாலிட்டியிலும் இருக்கு. ஐம்பதாயிரத்துல இருந்து ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்கும் மாடு இருக்குதுங்கண்ணா.
ம். சரிங்க.
கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் நம்ம கிட்ட பால் கெப்பாசிட்டி உள்ள மாடு இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ லைவ் ஸ்டாக்கா இருக்கிறது.
லைவ் ஸ்டாக்ல இருக்கு.
இப்போ நண்பர்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து, கொம்பு டைப்பு, எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்குற மாதிரி மாடுங்க.
சரிங்க. ஆ. ஓகே.
நல்ல குவாலிட்டியான மாடு. கறவை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கறக்குங்க.
என்னங்க இருபத்தஞ்சு லிட்டருங்க?
இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கும். டைம் ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகும் நான் கண்ணு போடுறதுக்கு.
சரிங்கண்ணே.
நல்லா ஜெகஜண்டிக்கான மாடுங்க.
பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லுங்க, ரெண்டா நீத்து. கொடுக்குற மாடு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மாடு நம்ம பண்ணையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஈத்து, அதிகபட்சம் மூணு ஈத்து, அதுக்கு மேல எல்லாம் மாடு வச்சுக்கிறது இல்லைங்களா.
ஆ. சரிங்க. இது வந்து எல்லாமே ஃபார்ம் டைப்புக்கும் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை முறைக்கும் வச்சுக்கலாம்.
ஆமாங்கண்ணா, ஃபார்ம் டைப்புக்கு வச்சுக்கலாம், பண்ணை முறைக்கு வச்சுக்கலாம்.
வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து பண்ணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
நம்ம பண்ணையோட லொக்கேஷன் எங்க இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
நம்ம பண்ணையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்கண்ணா. திருச்செங்கோட்டுலேருந்து பரமத்தி போகிற ரோட்டில் மணியனூர் என்கிற கிராமத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க. நம்ம இப்போ பண்ணையில லைவ் ஸ்டாக்கா எத்தனை மாடு வச்சிருக்கோங்க?
ஆனால் நம்ம பண்ணையில் இன்னைக்கு லைவ் ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க. இப்போ இருபத்தஞ்சுல இருந்து முப்பது மாடு இருக்கு. இப்போ ஏற்கனவே ஒரு மூணு மாடு நம்ம ஏற்றி விட்டுருக்கோம் புதுக்கோட்டைக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அதை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தாங்க, எப்படி ஏத்திட்டு போனாங்க, எப்படிங்க?
ஆனால் நம்ம பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா எப்போனாலும் வரலாங்கண்ணா. Twenty four into seven timing பற்றி பிரச்சனை இல்லைங்க.
ஓகே.
எப்போனாலும் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாட்டு குறை இல்லாமல் எப்பயுமே இருக்குங்க.
ஓகே.
பட்ஜெட்லேருந்து அதிக மீடியம் பட்ஜெட்லேருந்து அதிக பட்ஜெட் வரைக்கும் நம்ம மாடுகள் எப்பயுமே இருக்குங்க.
ஓகே.
அவங்க கஸ்டமரை பொறுத்துங்க.
ஒரு விவசாயி மாடு வாங்கணும், வீட்டுக்கு தேவைன்னா ஒரு பண்ணைக்கு தேவைன்னா என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் கொண்டு வரலாம்?
ஆனால் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்னே கால் லட்சம் வரைக்கும் மாடு இருக்குண்ணா.
ஓகேங்க.
ஆமாம், ஒரு ஒரு மாடை பார்த்துடலாங்கண்ணா.
ஒவ்வொரு மாடா பத்தி பார்க்கலாமா? ஓகே.
இப்போ ஃபர்ஸ்ட் மாடு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறை இல்லாமல் கறக்குங்க.
ஓகே. ம்.
இன்னும் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்கண்ணா. நல்லா மடி செட்டு வருங்க.
ஓகேங்க. ஆ.
அடிக்கு ஒரு காம்புங்கண்ணா. இது கறவை பண்ணக்காரங்க விரும்பி எடுக்கலாங்கண்ணா.
ஓகே. ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு, மொட்டை டைப்பு, ஆறு பல்லு, சுழி சுத்தங்கண்ணா.
ஆ. ஓகே.
அடுத்த மாடு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஓகே. ஓகேங்க.
இது கறவை ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் வருங்கண்ணா.
ஓகே.
இன்னும் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் டைம் இருக்குங்க.
ஓகேங்க.
ஆறு பல்லு தாங்க.
நம்ம என்ன கறவை சொல்கிறோங்க?
ஆனால் இது வந்து மாட்டுக்காரர் வந்து முப்பது லிட்டர் சொன்னாங்க. அவ்வளோலாம் சொல்ல வேணாம், ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகே.
ஆமாங்க, இருபத்தஞ்சு கேரண்டியாக வருங்க.
இருபத்தஞ்சி கேரண்டியாக இருக்கும் ஒரு நாளைக்கு.
பராமரிக்கணும், பண்ணக்காரங்க விரும்பி எடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
ம்
இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மாடு பக்கமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் வச்சுருக்கிறோமா இல்லை ஃபுல்லாக ஜெர்சி?
ஆனால் ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது. நம்ம எப்பயுமே நம்ம பிராண்ட் ஹெச்எஃப் தான்.
ஓகேங்க. ஆ.
ஹெச்எஃப்னால ஃபர்ஸ்ட் ஹெச்எஃப் பார்க்கலாம், அடுத்து ஜெர்சி பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்கண்ணா.
இதுங்க? ஓகே.
நாலு பல்லுங்கண்ணா.
ம்.
நல்ல குவாலிட்டியான ஆடு, மொட்டை டைப்ல சுழி சுத்தமான மாடுங்கன்னா இது ஒரு கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
சரிங்க. சரிங்க.
தலைச்சங்கடாரினால இருபது சொல்ல வேண்டாம்.
மேக்ஸிமம் வந்து பண்ணக்காரங்க சுழி பார்க்கறது இல்லை.
ஆமாங்கண்ணா, நம்ம பார்த்து எடுத்து கொடுக்குறோண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபார்ம்ல இருக்கிறதெல்லாம் சுழி சுத்தமான மாடு தான் வச்சிருக்கோம்.
Okay okay okay.
ம்
அது ஃபார்முக்கு கொண்டு வந்தாலே சுழி சுத்தம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, தெளிவாக பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ ஓகேங்க. இது வந்து என்ன கறவை சொல்லியிருக்கோம்?
அண்ணா இது ஒரு பதினெட்டு லிட்டர் தான் நான் சொல்லியிருக்கேண்ணா.
ஓகே.
ஏன்னா தலைச்சங்கடாரினால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகும்ண்ணா.
ஓகேங்க ஓகேங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமாங்க?
இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தலைச்சங்கடாரி, நல்ல ஹெவி வெயிட்டான மாடுங்க.
ஓகேங்கண்ணா. இருக்கு.
காம்பு பாருங்க தலைச்சங்கடாரில எவ்வளோ நீளன்னு. இது சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஆ ஓகே. ஆ
பதினெட்டு டு இருபது சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பேட்ச் நல்லா அதிகமாக இருக்குது.
நல்ல குவாலிட்டியான மாடு, கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள்.
ஃபார்முக்கு கொண்டு போனால் நல்லா இருக்கும்ண்ணே.
நல்ல மாடுங்கண்ணா. ஃபார்ம் டைப் போகிறவங்க நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆனால் ரேட்டு அதிகம் கம்மி, நல்ல மாட்டுக்கு நல்ல விலை தான் எப்பயுமே.
ஓகே. ம்
ரேட்டு இன்னைக்கு கம்மி அதிகம் அப்படிங்கிறதுல இல்லை, நம்ம மாட்டுக்கு தகுந்த விலை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
நல்ல மாட்டுக்கு நல்ல விலை இருக்குங்க.
ஓகேங்க.
ம்
இப்போ நெக்ஸ்ட் மாடு பார்க்கலாமாங்க?
ம் நெக்ஸ்ட் மாடு பார்த்துலாங்க.
Okay okay
பல்லு ரெண்டா நீத்து மாடு.
ஓகே.
இது ஒயிட் பேட்ச் அதிகம் உள்ள மாடு. இது பண்ணக்காரங்களுக்கு விரும்பி எடுக்க சின்ன சின்ன கொம்பு மட்டும் இருக்குங்க.
ம் ம்
சுழி சுத்தம். இது கறவை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு டு இருபது வருங்க.
கேரண்டியாக வரும்.
கேரண்டியா இருக்கும்.
ஓகேங்க. ஏன்னா மாடு
நான் கம்மியாக தான் சொல்லுவேன். நான் கறவை வச்சு சொல்லிட்டு அங்கே போய் கம்மியாக வந்தால் தப்புங்க.
ஓகே
நாம் சொல்லும் போதே கறவை கம்மியாக தான் சொல்லுவோம், அவங்க பராமரிப்பை பொறுத்து.
ஓகே ஓகே. நல்ல நரம்போட்டெல்லாம் இருக்குண்ணே.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நல்ல குவாலிட்டி, ஹைட்டு வெயிட்டு, கொம்பு டைப்பு, கொஞ்சம் கிரா கிராஸ் கலந்ததாங்கண்ணா.
ம்
ஹெச்எஃப் கிராஸ் கலந்து ஒயிட் பேட்ச் கொஞ்சம் அதிகம்.
ஓகே ஓகேண்ணே.
ம் நெக்ஸ்ட் பார்த்துலாம்.
நெக்ஸ்ட் பார்க்கலாமாண்ணே? ஓகே. அதாவது நம்மக்கிட்ட வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, கொஞ்சம் ஹை பட்ஜெட்லேயும் மாடு இருக்குது.
அண்ணா மாடு இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. மக்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துடலாம்.
மாடு இது ரெண்டு பார்த்தீங்கன்னா கிராஸ் மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது ஹெச்எஃப்லேயே கிராஸ்ங்க.
ஓகே.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாக் அதிகம், காலில் மட்டும் ஒயிட்டு பல்லுங்கண்ணா.
ம் ஓகேங்க.
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ள சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகேங்க. ஓகே.
மீடியமான பட்ஜெட், தேவையான மாடுங்க.
அதாவது ஒரு விவசாயிக்கு தேவையான மாடுன்னா இது கரெக்டாக வச்சுக்கலாம்.
ஆமாங்க, நல்ல ஊக்கமான மாடுங்க.
ஓகேங்க. கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
கிளைமேட்டுக்கு செட் ஆகும்.
ஓகேங்க.
இது கிராஸ் தாங்கண்ணா.
ஓகேங்க.
இது ஹெச்எஃப்ல கிராஸ்.
ம்
இது கறவை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ள வருங்க.
ஓகேங்க.
இது இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்கு.
ஒரு மாதம் உறுதி ஆயிரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இது ரொம்பவே ஹெவி சைஸாக இருக்குங்க.
ஆமாம், அது ஹெவி சைஸ் மாடுங்கண்ணா.
சரிங்க.
அது ரெண்டா நீத்துங்க, ஆறு பல்லு.
ம் சரிங்க.
இந்த கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகுங்க.
ஓகேங்க. ஆ நல்லா உங்கள் சைஸோட மேலே இருக்கே இது.
ம் நல்ல நல்ல ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
சரிங்க. இதோட ஸ்பெஷல் என்னங்க?
இது ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு தாண்டி கறக்குங்க.
ஆ
நல்ல ஹைட்டு வெயிட்டு ஜெகஜண்டிக்கான மாடுங்கண்ணா.
சரிங்க. ஆ Top quality breed.
ம் top குவாலிட்டியான பிரீடுங்க.
சரிங்க. பண்ணைக்கு எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாடு கொண்டு பண்ணையில் கட்டினா நல்லா ஒரு தோரணம் இருக்கும்.
தோரணையாக இருக்கும்.
சரிங்க சரிங்க
இது அடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டுங்கண்ணா. இது ஒரு தலைச்சங்கடாரி, ரெண்டு பல்லு.
சரிங்க. ஆ சரிங்க.
இது மீடியமான பட்ஜெட் தேவைப்படுறவங்க கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்த பட்ஜெட்டில் மாடு கொடுக்கலாங்க.
ஆ ஓகேங்க. அதாவது குறைந்த விலையிலேயே மாடு இருக்கு நமக்கு.
குறைந்த விலையில மாடு இருக்கு.
ஓகேங்க ஓகேங்க.
ஐம்பதாயிரத்துலேருந்து நம்மகிட்ட மாடு இருக்குங்க.
ஓகேங்க ஓகேங்க. அதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு கொம்பு டைப்பு ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஆ ம்
கரை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்க.
ஆ கேரண்டியாக இருக்கும் இது.
டாப் குவாலிட்டி மாடுங்க. கேரண்டியாக இருக்குன்னா வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும்.
சரிங்க.
சுழி சுத்தம். ஆ ஆறு பல்லு.
எப்போண்ணா கண்ணு கண்ணு எப்போண்ணா சொல்லுங்க?
ஆனால் கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குன்னா ஃபுல்லாக மடி வைக்கும்.
சரிங்க.
நரம்போட்டம் பாருங்க மாடு.
ஃபுல்லாக வைக்கும். ஓகேங்க. ஆ
நல்லா டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆறு பல்லுங்க.
நல்ல ஹெவி சைஸாக இருக்குது.
கொம்பு டைப் ஹெவி சைஸு மாடு நிற்கினாவே பாருங்க எவ்வளோ லென்த் இருக்குன்னு மாடு.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு நெட்டு உயரமாக இருக்குது என்னங்க?
நல்ல லென்த்தான மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து நிறையவே இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம உள்ளேயுமே கட்டி போட்டிருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா.
அது போக செவல மாடுமே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா. இப்போ சேவல மாடெலாம் பார்த்தா நம்ம ஷெட்டுக்குள்ளாரே பார்த்தீங்க, மாடுங்களாம் பார்த்தீங்க.
ஆமாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடுக்கும் ஒவ்வொரு விலை நிர்ணயிச்சு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
நேரில் வந்து நம்ம நண்பர்களோ சப்ஸ்கிரைபரோ வந்து கேட்கையில விலை
ஆமாங்கண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபரு நேரில் வரவங்களுக்கு மாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குறைச்சி கூட கொடுக்கலாங்கண்ணா.
ம் கண்டிப்பாங்க. ஆ
நல்ல குவாலிட்டியான செவலையிலே இருக்குன்னா கருப்பு சட்டையிலே இருக்குது.
சரிங்க. ம்
அவங்களுக்கு எப்படியோ அவங்க கிளைமேட்டுக்கும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
டிரான்ஸ்போர்ட்டும் நம்மகிட்டே இருக்குதுங்கண்ணா.
ஆ
எத்தனை மாடு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்க. இந்த செவல மாட்டை பற்றி சொல்லுங்க.
இந்த செவலை மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ஓகே
Top Quality செவலையிலே வந்து ஒரு பத்து பத்து இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்கண்ணா.
ஓகே. ஆ
இது பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி, ஆறு பல்லு. கொஞ்சம் வெயில் மழை எல்லாத்துக்கும் அடாப்டேஷன் ஆகுங்க.
ம்
எங்கே வேணால் கட்டி போட்டுக்கலாங்க. மழை வெயில் எல்லாத்துக்கும் செட் ஆகும். ஒரு பதினெட்டு டு இருபது வருங்க பால்.
ம் கறவைக்கு ஏற்ற மாதிரி பதினஞ்சு டு இருபது.
ஆமாங்க.
ஓகேங்க. ஒரு அஞ்சு ஹெச்எஃப் வச்சுக்கிறவங்க ஒரு ரெண்டு செவலை எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா. எஸ்என்எஃப் ஃபேக்ட் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. அடுத்துங்க.
இது பார்த்தீங்கன்னா ஷார்ட்டுங்கண்ணா. தலைச்சங்கடையாது ரெண்டு பல்லுங்க.
சரிங்க.
ரெண்டு பல்லு க பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ ம்
மொட்டையில் ஒரு ஷார்ட்டான மாடுன்னு வச்சுக்கோங்களேன். தலைச்சங்கடேரி.
ஆ
இது கறவை சொல்ல முடியாதுன்னா தலைச்சங்கடேரி வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்க.
ஓகே, எடுத்துக்கலாம். ஓன் யூஸ்க்கு வச்சுக்கலாம்.
நல்ல குவாலிட்டி ஓன் யூஸ்க்கு வச்சுக்கலாம்.
ஓகேங்க. இதுங்க?
அது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
சரிங்க.
செவலையிலேயே நல்ல ஹெவி சைஸான மாடு, ஹைட்டு வெயிட்டான மாடுங்க.
ஹெவி சைஸாக இருக்குது. சரிங்க
கரை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே வருங்க.
சரிங்க.
இருபதுக்கு மேலெல்லாம் வராது. செவலை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே தான் வரும்னா கண்ணு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
சரிங்க. ஆ இது ஒரு ஸ்பெஷல் ஏதாச்சும் சொல்லுங்க.
ம். இது ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, சுழி சுத்தங்க.
சரிங்க.
ஆறு பல்லு கொம்பு டைப்பு.
ம்
இது பால் தான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே வருங்க.
சரிங்க.
நம்ம ஆவரேஜ் பட்ஜெட்டில் கொடுக்கலாங்க.
ஓகே. என்னங்க இந்த மாடோட ஸ்பெஷல்?
இன்னும் இந்த மாதிரி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிவப்பு வெள்ளைங்கண்ணா கலந்தது.
சரிங்க.
கொம்பு டைப்பு கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆ
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் வரணும். கண்ணு போறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
சரிங்க.
மூணாம் நீத்து மாடுங்கண்ணா கண்ணு போட்டா.
ஓகே. சுழி எப்படிங்க இருக்கு?
ஆனால் சுழி சுத்தங்க. கண்ணு போட்டால் மூணாவது கண்ணு வருங்க.
சரிங்க. ஓகே.
இது ஒரு ஆவரேஜ் பட்ஜெட் வராங்களா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாங்க.
ஆவரேஜ் ரேட்டுக்கு வந்து மக்கள் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய மாடுகள் எடுத்து வச்சிருக்கோம் இந்த வாரம்.
இருக்கு. ஆமாங்க. ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வளர்க்குற நண்பர்களா இருக்கட்டும், நிறைய பேர் மாடுகள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருக்கட்டும், ஒரு மாடு வச்சு ஒரு எத்தனை மாடு இடிச்சு அவங்க கறவை கறந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லாபங்கிற கிடைக்குங்க.
ம். ஆமாங்கண்ணா. அண்ணா இப்போ ஸ்டார்டிங் வந்து ஒரு அஞ்சு மாட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்கண்ணா. ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறவங்க மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒரு ஸ்டார்டிங் ஒரு அஞ்சு மாட்டுலேருந்து பண்ணாங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. ம் சரிங்க.
இப்போ பால் அதிக திறன் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மட்டும்தான் பால் அதிக திறன் கொடுக்குங்க.
ஓகேங்க.
நம்ம ஹெச்எஃப் வச்சுக்கிட்டுங்கன்னா இந்த மாதிரி ஜெர்சி நம்ம ஒன்று ரெண்டு உள்ள வச்சு மிக்ஸ் பண்ணி பால் ஊற்றுனோம்னா பால் ஆவரேஜ் ரேட்டு நமக்கு கிடைக்கும்ண்ணா.
ம் ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஃபார்ம் டைப்ல வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க.
இதுல வந்து பசுந்தீவனம் அடர் தீவனம் ரெண்டுமே போட்டு நம்ம மாடுகளை பராமரிச்சுட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி பராமரிப்பு முறையை மக்களுக்கு சொல்றீங்களா?
அண்ணா பராமரிப்பு முறை பார்த்தீங்கன்னா இப்போ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னா அவங்க கம்பல்சரி வந்து பசுந்தீவனம் வந்து மெயினுங்கண்ணா.
ஓகேங்க.
சும்மா வைக்கப்புல் மட்டும் போட்டு வளர்த்தலாம் அப்படின்னா பால் இருக்கவே இருக்காது.
ஓகே.
பசுந்தீவனம் கம்பல்சரி வேணுங்க.
ம்
பச்சை இருந்தால் மட்டும்தான் பால் அதிகமாக கொடுக்கும்.
ம்
அடர் தீவனம் கொடுக்கறது இல்லாமல் பச்சை கொடுக்கணும், வைக்கப்புல் கொடுக்கணும்.
ஓகேங்க.
அப்புறம் வந்து தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, எஸ்கேஎம் தீவனம் இது எல்லாமே கம்பல்சரி. அதுக்கு மாட்டுகள் கறவை திறனை பொறுத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆவரேஜ் பண்ணி கொடுக்கணும்.
இங்க இருக்கிற மாடுகளை கறவை திறனா கறந்து பார்த்து எடுத்துக்கலாமா எப்படிங்க?
ஆனால் இப்போ இருக்கிற மாடு எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டாக் வந்து சென மாடு தானே இருக்கும். ஏன்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அவங்க கிளைமேட் போய் செட் ஆகி கண்டு போடுற மாதிரி இருக்குங்க.
சரிங்க. ஓகே.
நாலு காம்பு தரவா அடிச்சு பார்த்து செக் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ம். ஓகேங்க.
காம்பு வந்து சென மாட்டுக்கு நம்ம காம்பு செக் பண்ணி தான் ஏற்றி விட்றோங்கண்ணா.
ஓகேங்க. டிரான்ஸ்போர்ட் நம்ம எங்கெங்கெல்லாங்க பண்ணி விட்டுறலாம் டிரான்ஸ்போர்ட்?
அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை அண்ணா. அண்ணா டிரான்ஸ்போர்ட் பாருங்க, வண்டி நிற்கிது பாருங்க. அந்த ஒரு மாடு ஆகட்டும் பத்து மாடு ஆகட்டும் எல்லா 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 டைப்பான வண்டி நம்மகிட்ட இருக்குங்க.
ம்.
அவங்க கஸ்டமரை பொறுத்துங்க, எத்தனை மாடு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி அரேஞ்ச் பண்ணி சேஃப்டியாக தாட்டி விட்டுலாங்கண்ணா.
ஓகேங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம உங்களை காண்டாக்ட் பண்ணால் பண்ணையில் வந்து நம்ம மாடு வாங்கிக்கலாம்.
கம்பல்சரி வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஓகே, நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க. சரிங்க.
சரிங்க.